பெரும்பாலான வீடுகளில் ஏசி, அதாவது ஏர் கண்டிஷனர் பயன்படுத்தப்படுகிறது. இது மக்களுக்கு வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்க உதவுகிறது. ஆனால் அதன் விலை அதிகமாக இருப்பதால் அனைவராலும் இதனை வாங்க முடியாமல் போகலாம். இத்தகைய சூழ்நிலையில் மக்கள் இந்த ஏசியில் மிகப்பெரிய தள்ளுபடிக்காக காத்திருக்கிறார்கள். மலிவான விலையில் ஏசி வாங்குவதற்காக பலர் ஆன்லைன் தளங்களில் விற்பனைக்காக காத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஏசியில் சிறந்த சலுகைகள் கிடைக்கின்றன. மலிவு விலையில் ஏசியை எங்கிருந்து வாங்கலாம் என்று பார்ப்போம். இங்கே மலிவு விலையில் ஏசி கிடைக்கும். பொதுவாக மக்கள் அமேசான் அல்லது பிளிப்கார்ட்டிலிருந்து ஏசி வாங்க விரும்புவார்கள். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் குரோமாவின் வலைத்தளத்திலிருந்து மலிவான விலையில் ஏசியை ஆர்டர் செய்யலாம். இந்த ஏசி பம்பர் தள்ளுபடி விலையில் வாங்கலாம். மலிவான விலையில் கிடைக்கும் சிறந்த மாடல்களைப் பற்றி இப்போது காணலாம். LG 6 in 1 convertible 1.5 ton 5 star dual inverter split AC, LG 6 in 1 convertible 1.5 ton 5 star dual inverter split AC. இந்த LG AC 2025ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் 180 சதுர அடி அறையில் சிறப்பாக வேலை செய்யும். இது 1 வருட விரிவான உத்தரவாதம், 10 வருட கம்ப்ரசர் உத்தரவாதம் மற்றும் 5 வருட பிசிபி மற்றும் மோட்டார் உத்தரவாதத்துடன் வருகிறது. இதன் விலை 81,990 ரூபாய் ஆகும். இது குரோமாவில் 45% தள்ளுபடியில் கிடைக்கிறது. தள்ளுபடிக்குப் பிறகு நீங்கள் அதை ரூ. 45 49 0க்கு வாங்கலாம். குரோமா 7 in 1 convertible 1.5 ton 3 star inverter split AC, Croma 7 in 1 convertible 1.5 ton 3 star inverter split AC. குரோமாவின் இந்த 1.5 டன் ஏசி 3 நட்சத்திர மதிப்பீட்டில் வருகிறது. இதில் பல சிறந்த அம்சங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இதன் விலை 42,000 ரூபாய் ஆகும். ஆனால் இது குரோமாவின் வலைத்தளத்தில் 25% தள்ளுபடியில் கிடைக்கிறது. தள்ளுபடிக்குப் பிறகு அதன் விலை 31,490 ரூபாய் ஆக குறைந்துள்ளது. இந்த வழியில் நீங்கள் 10,510 ரூபாய் சேமிக்கலாம்.